சாயப்பா உறவுகள் அனைவருக்கும் வணக்கம் சாயப்பா மேல் நம்பிக்கை வைத்து அவரை நினைத்துக் கொண்டிருக்கும் உங்கள் அனைவரின் வேண்டுதலையும் சாயப்பா நிறைவேற்றுவார் நல்லதே நினைப்போம் நல்லதே நடக்கும் என்றும் சாயப்பாவின் அருள் உங்களுக்கு இருக்கும் நம் மனதிற்கு இதமான சாயப்பாவின் என்றைய அருள்மொழியைக் கேட்போம் எது இருந்து குழந்தையே உன்னை நிதானத்தில் தடுமாற செய்கிறதோ எது உன்னை நிலை தடுமாறி போக வைத்ததோ எதையும் பகிர்ந்து கொள்ள முடியாமல் எது உன்னை தடுக்க நினைத்ததோ இதுவரை நீ அனுபவித்து வந்த கசப்பான அனுபவங்கள் மறையப் போகிறது நீ எதிர்பார்த்துக் கொண்டிருப்பது உன்னை தேடி வரப்போகிறது உனது பாரங்கள் அத்தனையும் விலகப் போகிறது நீ கண்ட கனவு பலிக்கும் நான் உன்னுடன் இருக்கும்போது கடுகளவு கூட பயப்படாமல் இரு நான் இருக்கிறேன் நம்பிக்கையோடு இரு வாழ்க்கையில் ஜெயித்திட முயற்சிகளும் உழைப்புகளும் மிக அவசியம் நானும் உழைக்கிறேன் முயற்சிக்கிறேன் பிறகு ஏன் என்னால் வெற்றி என்னும் கிரீடத்தை சூட முடியவில்லை என்று தானே கேட்கிறாய் உன் உழைப்பும் முயற்சியும் உண்மைதான் ஆனால் வெற்றி என்ற பூவை பறிக்க சில முட்களிடம் நீ காயப்பட வேண்டும் காயப்பட வேண்டும் என்பதை விட வாழ்க்கையின் இன்னொரு பக்கத்தில் இருக்கும் தோல்வி என்ற என்பதன் உன் வெற்றிக்கு நடுவில் இத்தனை இடையூறாக உனக்கு இந்த சிறு சருக்கல்கள் தோன்றுகிறது உன் மன வலிமையை சோதிப்பதற்கே அது நடத்தப்படுகிறது அந்த நேரத்தில் மன வலிமையுடன் நீ போராடி அதற்கான துணிச்சலை உண்டு அவற்றுக்கு வரும் தடையை நீ எதிர்த்து பொறுமையும் நிதானத்துடன் கூடிய நம்பிக்கையுடன் செயல்பட்டால் அகிலமே உனக்கு கிடைத்த வெற்றி என்பது போன்ற உணர்வை நீ அடைவாய் உனக்கு வரும் கஷ்டங்களால் அந்த நேரத்தில் மனசுமே அதிகமாகத்தான் தெரியும் ஆனால் நீ நீ மனம் தளராது நின்றால் எல்லாம் வெற்றியே நடுவில் நிர்கதியாய் நிற்பதை போன்று உணர்கிறாயா நீ நடுவில் எந்த துணை இல்லாமல் நிர்கதியாய் நிற்கின்றேன் என்ற எண்ணத்தை மறந்து ஒரு நிமிடம் கண்மூடி மன அமைதியுடன் எதையும் யோசிக்காமல் சாந்தமாக மாறி அமைதியான சூழலை உனக்குள் கொண்டு வா அந்த நிமிடத்தில் நீ நிற்கின்றதே என் பிடியில்தான் உன்னை நான் என்ற உன் சாயப்பா தாங்குகிறேன் என்பதை மனதார உணர்வாய் எதற்கும் அஞ்சாதே எதையும் துணிந்து எதிர்த்து நில் உனக்கான உன்னை என்றும் உண்டு நிச்சயம் உனக்கான வழிகள் எல்லாம் வெற்றியாயிருக்கும் அதற்கு நான் பொறுப்பு என் பரிபூர்ண அருளும் ஆசிர்வாதங்களும் அன்பும் எப்போதும் உனக்கு அருள்வேன் நீ கூடிய வாழ்க்கையை வாழ்வாய் உன் துன்பங்கள் அனைத்தும் உன்னை விட்டு அகலும் அனைத்தும் மாறப்போகிறது விரைவில் ஒருவர் நம்மிடம் கொண்ட பொறாமையால் நம் மனதை காயப்படுத்தி

தாங்கும் உணர்வும் நம்மில் எழுந்தால் அடுத்தடுத்த ஜென்மங்களில் அதற்குண்டான பலனை நாம் அனுபவித்தே ஆக வேண்டும் நம்மை பற்றி யார் என்ன சொன்னாலும் தண்ணீரை போல இருக்க கற்றுக்கொள்வோம் தண்ணீர் தம்மிடம் கலக்கும் எந்த வர்ணத்தையும் ஏற்றுக்கொண்டு அந்த வர்ணமாகவே தோற்றமளிக்கும் தன்மை உடையது அதுவே ஆகும் ஒரு ஆரம்பம் இருந்தால் ஒரு முடிவு உண்டு செய்யப்பட்டால் நமக்கு கிடைத்த இந்த மானிட பிறவியை மகிழ்ச்சியோடு பொறுமையோடு வாழ வேண்டும் நாம் செய்கின்ற செயல்கள் நாளை சரித்திரம் படைக்க வேண்டும் எந்த ஒரு காரியத்தையும் தொடங்கும் முன் என்னை நினைத்து தொடங்கு என் நாமத்தை உச்சரி அதை நான் சுமூகமாக முடித்து வைப்பேன் இந்த மனித படைப்புகள் அனைத்தும் அற்புதமானவை கலங்காதே நீ பட்ட வேதனை அவமானம் மனக்கசப்பு வறுமை கடன் தொல்லை ஒரு முடிவுக்கு வரும் அனைத்தையும் நான் பார்த்து கொண்டுதான் இருக்கிறேன் நீ செய்த பாவங்கள் தவறுகள் அனைத்தும் இன்றோடு ஓடி ஒளிந்து விட்டது தொட்டது பொன்னாகும் நேரம் ஒரு நாளும் கலங்காதே அப்பா நான் இருக்கிறேன் நாட்களை எண்ணிக்கொண்டிரு நீ அடுத்தவனுக்கு உதவி செய்யும் நேரம் வந்துவிட்டது பிரிந்து சென்றவர் கூடும் நேரம் உன் உதவி நாடி பலர் வரும் நேரம் என் வாக்கு பொய்யாகாது பெரும் செல்வந்தராகப் போகிறாய் காத்திரு கலங்காதே மகிழ்ச்சியாக இரு வாழ்க்கையில் நாம் போகின்ற பாதையில் தடங்கள் வராமல் இருந்தால் நீ சரியான பாதையில் போகவில்லை என்ற அர்த்தம் பாதையில் வரும் தடங்கள் தான் உன்னை முன்னேற வைக்கும் முன்னேற்றத்திற்கு வழிவரும் தடங்கள் தான் உன்னை நகர்த்தி பார்க்கும் தோல்வி அந்த தோல்வி உன்னை தாழ்த்தவோ வீசவோ அல்ல இந்த நிலையில் இருந்து உச்சாணி உயரத்தை தொட நீ என்றும் பழுத்த காயாகவோ கனியாகவோ பட்டு போய் விழமாட்டாய் நீ கீழே விழுவது வீழ்ச்சி அல்ல விதையாய் கீழே உன்னை நான் தூங்குகிறேன் அப்படி தூவிய விதையான உன்னை வரலாறு காணாத உயரத்தில் உயர்த்த எடுக்கும் புது முயற்சிகள் அவை உனக்கு புதியது அதனால் அவைகள் உன்னை தள்ளாட வைக்கும் ஒரு விதை மண்ணில் விழுந்து சிறிது காலம் தன் வளர்ச்சிக்கு வெளியில் தான் இருப்பதை காட்டிக்கொள்ளாது பிறகு செடியாய் மரமாய் வளரும் அப்படி தன் வளர்ச்சியை காண்பிக்க முதலில் தன் இருப்பிடத்தை பலமாக்கிக் கொள்ளும் அப்போது அது எதிர்நோக்கும் பிரச்சனைகள் நிறைய அதைப் போலத்தான் நீயும் இருக்கிறாய் நீ விழுந்து இருக்கலாம் ஆனால் அதை தோல்வி என்று கருதாதே எழுந்து வானமாய் படர்ந்து நிற்கும் அளவிற்கு உயரப் போகிறாய் அதற்கு தான் இந்த சருக்கள் சறுக்கல் என்பது கீழே விழ அல்ல மேலே உயர்ந்து செல்ல உன்னை விதையாய் உன் வாழ்க்கையில் புதிய பாதையில் உன்னை தூவி உள்ளேன் சிறிது கடினமாக இருந்த வழிகள் அது உனக்கு உணர்த்தும் பாடமாக இருக்கும் நிச்சயம் நீ உயர்வாய் என்ன இப்படி சொல்கிறீர்கள் என்கிறாய் நான் சொல்வது கால நேரம் பார்த்து சொல்கின்ற சொல் அல்ல எந்த காலத்தில் நடக்கும் என்ற சொல் எதிர்காலத்தில் உன் காலம் என்று சொல்லப்படும் அளவிற்கு நடக்கும் அதற்கு மறைமுகமாக நான் சொல்லும் சொல் எதிர்காலம் கொஞ்சம் தூரம்தான் அதனால் தான் தாமதமாகிறது தாமதம் இல்லை உன்னை நீ தயாராக்கி கொள்ளும் காலம் இது வெற்றிக்கான காலம் வந்துவிட்டது இதில் நிச்சயம் நீ ஜெயிப்பாய் என்னை சரணாகதி அடைந்தால் நான் உன்னை பாதுகாப்பேன் பொறுமையாக இரு அப்பா நான் இருக்கிறேன் நிழலாக என்றும் உனக்காக நீ செல்லும் இடமெல்லாம் நல்லதே நடக்கும் நீ என் பரிபூர்ண அருளும் ஆசிர்வாதமும் அன்பும் பெற்ற என் செல்ல பிள்ளை